தகப்பனாவாய். நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். உனக்கு தான் குறைவு, உனக்கு குழந்தை தான் குறைவு. அந்த குறைவை நிறைவாக்கி உன்னை பெருக்கத்தின் பாதையில் நடத்த போகிறேன். இந்த காலை வேளையில் உங்கள் வாழ்க்கையில் எது குறைவாக இருக்கிறது? ஒரு நிமிடம் நீ நினைத்து பாருங்க. உங்கள் குடும்பத்தில் என்ன குறைவாக இருக்கிறது? பொருளாதாரத்தில் குறைவாக இருக்கிறதா? இல்லை சமாதானம் உங்கள் குடும்ப கணவன் மனைவிக்குள்ளாக உறவில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறதா? இல்லை என் பிள்ளைகள், ஆமென், பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களே என்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேதனைப்பட்டு புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? எதில் உங்கள் வாழ்க்கையில் குறைவாக நினைக்கிறீங்களோ அதில் கர்த்தர் நிறைவாக்கி அதில் தான் திரளாய் மிகவும் திரளாய் பெருக பண்ணுவார். இருக்கிறதுல பெருக்கத்தை பெருக்கமாக இருக்கிறது எடுத்து ஆண்டவர் பெருக்கத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிற தேவனால உங்கள் வாழ்க்கையில் குறைவானது, வேற வழியே இல்லாத போது, வேற வாய்ப்புகளே இல்லாத போது, டாக்டர்கள் கைவிட போது, மனிதர்கள் கைவிட்ட போது, ஆண்டவர் அந்த இடத்துல அந்த பகுதியில் நம்மளுக்கு ஜீவனை கொடுத்து அதிலேயே மிகவும் திரளாய் பெருக பண்ணுகிற தேவன்.